<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
மேலே ஹைகிரிவரெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து பெருமாளை பார்க்கலான்னு வந்தோம். ஸோ நாங்கள் வந்த இடத்துல காரை விட்டுட்டு போனோம். ஸோ இங்கே கீழே இருக்கிறவங்களாம் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு கடையை சஜஸ்ட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க எந்த கடையில் வாங்கணும் அப்படின்றது. இதுதான் கோயில் உள்ளே போகிற வழி அது. ஸோ இது வந்து நம்ம அந்த கோயிலுக்கு மேலே போகிறதுக்கு, ஹைகிரிவரை பார்க்குறதுக்கு மேலே போகிற படிக்கட்டு இது 77 படிக்கட்டு தான். அது கீழே வந்தீங்கன்னா பெருமாள் இருக்கார், அவரை பார்க்கலாம். நாங்கள் வந்து நெய் விளக்கெலாம் ஏற்றினோம். நாகத்தம்மன் இருந்தாங்க பின்னாடி. ஸோ வெளியில ஏற்றுறாங்க, நாங்கள் உள்ள நாகத்தம்மன் கிட்ட வந்து நெய் விளக்கெலாம் ஏற்றினோம். ஸோ அதெல்லாம் ஏற்றிட்டு முடிச்சுட்டு துளசி மாலை வாங்கிட்டு போனேன், பெருமாளுக்கு சாத்திட்டு அப்புறம் வெளில வந்தோம். அதான் சொல்ல வரேன், அந்த கடைங்களை வந்து நீங்கள் வந்து வாங்கும் போது நம்மளை எப்படியாச்சும் வாங்க வைக்கிறாங்க. மேலே ஹைகிரிவரை பார்க்க போகிறீங்கன்னா மேலே கடை இருக்குது, நீங்கள் மேலே கூட கடையில் வாங்கிக்கலாம். கீழே வந்து இந்த கடையில் வாங்க அந்த கடையில் வாங்கன்னு சொல்லி நம்மளை கம்பல் பண்ணி ஒரு ஒரு சண்டைக்கு காலையிலையும் சண்டை வந்துடுது. நாங்கள் ஒரு கடையில் வாங்கினோம். பட் வாங்கிட்டு போகும்போது நல்லா நம்ம கூப்பிட்டு நல்லா வாங்கிட்டு எல்லாம் ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் கிட்ட எல்லா பொருளும் வாங்கினோம். எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் மேலே போயிட்டு மறுபடியும் கார் விடலான்ட்டு கீழே வந்து விடும்போது இங்கே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. பொருள் வாங்குற வரைக்கும் நம்மளுக்கு அவ்வளோ இதுவாக பேசுகிறாங்க. பொருள் வாங்கி முடிச்சதுக்கப்புறமா நம்மளை அவங்க ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ நான் சண்டை போட்டு தான் வந்தேன் அவங்கள, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. கீழே பெருமாள்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ போயிட்டு மணி இப்போ பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. மேலே 4 சுற்று சுற்றணும். அந்த ஹரிகிரிவர் கோயில் போயிட்டு வழி மாறி போயிட்டோம். அங்கே ஒரு 4 சுற்றுலாம் சுற்றிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து அந்த ஹரிகிரிவர் கோயில் நல்ல கோயில் தான். ஸோ அது வந்து கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன், ஃபுல் வீடியோலேயே வரும். கோயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படிப்பு விஷயத்துக்கான கோயில் அது. நம்ம ஹரிகிரிவர் கோயில் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்திலே ஒரு கோயில் இருக்குது. அது அந்த சைடில் ஒரு கோயில் இருக்குது. இங்கே வந்து கடலூரில் திருவந்திபுரம் பெருமாள் கோயிலுக்கு மேலே. நீங்கள் பெருமாளை பார்த்துட்டு 77 படிக்கட்டு தான். பெருமாளை பார்த்துட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மேலே போய் பார்க்கலாம் படிக்கட்டில். அந்த வீடியோ எடுத்துருக்கேன், நான் காமிக்கிறேன். என்ன விசேஷம்னா
படிக்கட்டு இருக்குது தெரியல.
படிக்கட்டு இருக்குன்னு தெரியும் சொன்னாங்க. நாங்கள் சரி மலையில் போகிறோமே ஈஸியாக போயிடலான்ட்டு அப்படி போனோம்.
மேல வந்து பார்த்தா படிக்கட்டே ஈஸியாக தான் இருக்குது.
அந்த கோயில் என்ன விசேஷம்னா நம்ம வந்து போகும்போது ஏலக்காய் மாலை, பசங்களுக்கு தேவை நோட்டு, பேனா, தேன் பாட்டிலு அங்கேயே செட்டாக கொடுக்குறாங்க தேன் பாட்டிலு. ஆனால் கீழே வாங்காதீங்க, மேலேயே வாங்கிக்கோங்க. கீழே வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு ரேட்டு அதிகமாக சொல்லி இது பண்ணுறாங்க. மேலேனா நம்மளுக்கு ஒரு நோட்டு பேனா செட்டு எல்லாம் சேர்த்து 100 ரூபான்னு சொல்கிறாங்க. ஏலக்காய் மாலை 80 ரூபா தான். கீழே வாங்கினீங்கன்னா காஞ்சு போன ஏலக்காய் மாலை 100 ரூபா சொல்கிறாங்க. அதனால் இங்கே மேலே கோயிலுக்கு ஹரிகிரர் கோயில் மேலேயே வந்து கடைங்க நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் அங்கேயே வாங்கலாம். நீங்கள் மேலேயே வந்து வாங்கிக்கலாம். கீழே வாங்கிட்டு போனால் அவசியம் இல்லை. மேலே கடை இருக்காதுன்னு நினைப்பீங்க. மேலே கடை இருக்குது, கடையில் மேலேயே வாங்கிக்கோங்க. பேனாவில் வாங்கி இது பண்ணிக்கலாம். நீங்கள் அதெல்லாம் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு தேங்காய் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணாலும் பண்ணலாம். நாங்கள் தேங்காய் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணோம். அர்ச்சனை பண்ணிட்டு தான் நம்ம போயிட்டு அதெல்லாம் கொடுத்தோம்னா ஐயர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் பெருமாள் காலடியில் வச்சு, அதாச்சும் குதிரையோட இதில் இருக்கார் அவதாரம், குதிரையோட அவதாரத்தில் இருக்கார் ஹைகிரிவர்.
பைகிடிவர்.
ஹைகிரிவர். நீங்கள் அந்த தேன் பாட்டிலில் ஏலக்காய் மாலை மட்டும் பெருமாளுக்கு சாத்திடுறாங்க. அவர் வந்து குதிரையோட அவதாரத்தில் இருக்கார். அந்த 10 அவதாரத்தில் வந்து போர் கொண்ட அவதாரம், அந்த கல்கி அவதாரம்ன்றது அது வேற. இது வந்து படிப்பு சம்மந்தமான ஒரு அவதாரத்தில் இருக்கார் பெருமாள் இங்கே. அதனால தான் இங்கே விசேஷம். ஹைகிரிவர்னா படிப்பு, அதுக்காக தான் இந்த கோயிலுக்கு வராங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க. நல்லா நம்மளோட ராசி நட்சத்திரம் சொன்னோம்னா நம்ம பசங்க பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு போகலாம். ஸோ இந்த கோயில் ஆக்சுவலாக யார் மூலியமாக நாங்கள் பார்த்தோம்னா கண்ணன் பகதி அவங்க சேனலில் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க மூலியமாக தான் நாங்கள் இங்கே லாஸ்ட் டைம் நாங்கள் கடலூருக்கு வந்திருக்கோம். ஆனால் அந்த கோயில் நாங்கள் போகல. திருவந்திபுரம் பெருமாள் சொல்லி அந்த அப்போ தெரியல எங்களுக்கு அங்கே கோயில் இருக்குன்றது. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு நேற்று வந்தோம். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கடலூருக்கு வந்து அந்த பெருமாள் தரிசனம் பண்ணிவிட்டு ஹைகிரிவரம் பார்த்துட்டு இப்போ வந்து மறுபடியும் பாண்டிச்சேரிக்கு தான் போயிட்டுருக்கோம். ரூம் போயிட்டு மதியானம் மேலே கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். பசங்களை பீச் கூப்பிட்டு போயிட்டு கிளம்பிடலான் இருக்கோம். அதுதான் சொல்ல வரேன். அந்த தேன்லாம் நம்ம கொடுக்குறோங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம வாங்கி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னா வீட்டுக்கு வந்துட்டு டெய்லி பசங்களுக்கு நாக்கில் தடவி அனுப்பலாம் ஸ்கூலுக்கு போகும்போது. எல்லாம் ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, அது ஐதீகம்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து அவங்க நாக்கில் தடவி அனுப்பலாம். டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது தடவி அனுப்பலாம். அதேமாதிரி நம்ம வீட்டுக்கு போகணும்னா 2 பசங்களை நிற்க வச்சு ஆரத்தி எடுத்து வீட்டுக்கு கூட்டின்னு போகணுமா. ஏன்னா நம்ம வந்து ஹைகிரி வரை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. அது ஒரு அந்த மாதிரி ஐதீகம்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து பசங்க 2 பேரும் வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்டு போனோம்னா நம்ம கூடவே ஹைகிரிவர் நம்ம வீட்டுக்கு வராருன்ற மாதிரி. அதனால வந்து அதை நம்ம செஞ்சிடணும். இதான் விஷயம். ஸோ இப்போ வந்து நான் ஃபுல் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன். அங்கே வந்து வெளியில் ஒரு ஐயர் உக்காண்ட்ருக்காரு. நம்ம அவர்கிட்ட கொடுத்தோம்னா நம்மளால் முடிஞ்ச தட்சணை அவர் கொடுத்தோம்னா அவர் வந்து ஒரு ஸ்லோகம்லாம் சொல்கிறாரு. ஸ்லோகம்லாம் பசங்க வாயில அந்த ஸ்லோகம் சொல்லி அதுக்கப்புறம் அந்த நோட்டு பேனாவை ஆசீர்வாதம் பண்ணி அவர் இப்போ கொடுக்குறாரு. அந்த பேனாவை நோட்டை எடுத்து பசங்க வந்து அதில் எழுத சொல்கிறாரு. தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ நீங்கள் என்ன இதில் எழுதுகிறோமோ அந்த லாங்குவேஜ் நம்ம எழுதி காமிக்கலாம். 5 சப்ஜெக்டோ 6 சப்ஜெக்ட் எத்தனை சப்ஜெக்ட் வருது அந்த பசங்க அந்த சப்ஜெக்டில் எழுதலாம். சின்ன குழந்தைங்களனா ஏபிசி எழுத சொல்கிறாங்க, ஐ எழுத சொல்கிறாங்க, 1 2 3 அந்த மாதிரி ஏதாச்சும் எழுதிட்டு இது பண்ணுறாங்க. இதான் விஷயம் அந்த கோயிலில் தான் நடக்கிற விசேஷம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா பசங்க படிப்புக்காக வரணும்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அதுதான் இப்போ சொல்ல வந்தேன். ஒரு இளநீர் குடிக்கலான்னு வந்தோம் இளநீர் கடையில். கவி இளநீர் வாங்கிடுச்சு. உனக்கு இளநீர் வேணா?
வேணாம்.
காலேஜ் பிரியாணி வந்திருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாண்டிச்சேரி காலேஜ் பிரியாணி. ஆம்பியன்ஸ்லாம் நல்லா இருக்குது, காமிக்கிறேன்.
அவங்க எடுத்துட்டு வருவாங்க. சொல்லு, அவங்ககிட்ட சொல்லு.
ஏய் கொக்கோ கோலா.
என்னதான் சொல்லு தொலையா.
மந்தி பிரியாணி கேட்டோம். பட் மந்தி பிரியாணி லேட் ஆகும் போல். அதனால் வந்து சிக்கன் பிரியாணி 2 சொல்லியிருக்கோம். இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா ஏதோ ஃபிஷ்ஷு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபிஷ்ஷு அப்புறம் வந்து ஆஃப் தந்தூரி சொல்லியிருக்கோம். அதுவே போதும், நீங்கள் சாப்பிட முடியாதுன்னு அப்படியே சொல்கிறாரு. ஸோ நாங்கள் சாப்பிட்டு பீச்சுக்கு போகலான்னு இருக்கோம். மெரினா பீச், மெரினாவை போகலாமா பீச்சு?
அப்புறம் அந்த இது இருந்துச்சு, டென்ட் மாதிரி.
அங்கே போயிட்டு மெரினா பீச்சில் பசங்களை விளையாட வச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். அவளோட ஒன் டே சும்மா வந்து போன மாதிரி.
என்னடா வாங்கி தரல?
கரெக்டாக சொன்னார். சஞ்சீத், என்ன சொல்ல வர?
என்ன சொல்ல வரேன்?
பிரியாணி வேணாவா?
என்ன வேணாம்?
பிரியாடா எனக்கு பிடிச்ச
உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம். நான் பேச மாட்டேன். நீ காலைல அமைதியா இருந்தால நான் கேட்கறேன் பாரு.
சரி, இங்கே பாருங்க. பஷ்கா, பஷ்கா, பவி, சஞ்சீத், ஏய் பஷ்கா கம்னு.
மீனை வேணுமா?
ஸ்பூன் எடுக்க, ஸ்பூன் எடு.
காசுக்கு நிம்மதியாக.
எடுத்து சும்மா எடுத்துல போடு. எப்போ ஹை
தெளிவா போது.
ஹை, ஐயோ, சாப்பிடலாம் முடிச்சிட்டோம்.
நெக்ஸ்ட் எங்க போலாம் வாங்க.
பாண்டிச்சேரிலேயே மத்தியானம் லஞ்ச் அங்கே முடிச்சிட்டோம். காலேஜ் பிரியாணியில் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் பீச்சுக்கு போனோம். பாண்டி மெரினா தான் மறுபடியும் போனோம். அதில் கொஞ்சம் கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். மறுபடியும் மெரினா பீச் தான் வந்திருக்கிறோம். நேற்று நைட்டு வந்தோம், இப்போ பகலில். அது லைட் ஹவுஸு, பின்னாடி வந்து அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டு, ஃபுல்லாக அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டு. இப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பீச். நாங்கள் எப்பயாச்சும் அது பிளேஸ் போக போகிறோம் அப்படின்னா நாங்கள் திடீர்னு வீக்கெண்ட்ஸ்லலாம் சடனாக தான் பிளான் பண்ணி போவோம். ஸோ அந்த மாதிரி தான் சடனாக பிளான் பண்ணி தான் நாங்கள் பாண்டிச்சேரிக்கு போனோம். சரி, பாண்டிச்சேரிக்கு போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, கண்ணன் பகவதி சேனலில் வந்து ஹயக்ரீவர் கோயிலை பற்றி சொல்லியிருந்தாங்க ஒரு வாட்டி. ஸோ அந்த கோயில் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் இதுக்கு முன்னாடி கடலூருக்கு போயிருக்கேன். பட் கடலூர் சில்வர் பீச்சுக்கு போயிருக்கோம். அங்கே திருவந்திபுரம் பெருமாள் கோயிலுக்கு போகல. நாங்கள் திருவந்திபுரம் பெருமாள் தான் அங்கே இருக்குது, அங்கே அதுதான் ஹயக்ரீவர் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா பெருமாள் கீழே தனியாக இருக்கார், மேலே ஹயக்ரீவர் இருக்கார். ஸோ போனதுக்கு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கோம். ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு.
அவ்வளோதான். இப்போ நாங்கள் சென்னை கிளம்பிட்டோம் பாண்டியிலேருந்து. இப்போ கரெக்டாக 3 மணி பாண்டிச்சேரியில் நாங்கள் வண்டி எடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம கிளம்பி சென்னைக்கு போயிடலாம். ஸோ இது நேற்று கிளம்பி வந்தோம், இன்னைக்கு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நாள் தான் வந்ததுக்கு அந்த டெம்பிள் பார்த்தோம். கடலூரில் திருவந்திபுரம் கோயில் பெருமாளையும் ஹரிகிரிவர் அந்த பெருமாளை போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருந்துச்சு. அப்புறம் மெரினா, நேற்று நைட்டு மெரினா போனோம். இப்போ பகலில் போய் பார்த்தோம் மெரினா, நல்லா இருந்துச்சு. ஸோ அதை தான் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். இன்னொரு தடவை வரும்போது அந்த பிரமிட் கோயிலெலாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டைம் இல்லை. ஸோ அதான் நாளைக்கு பசங்க ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதான் கிளம்பிடுறோம். பிரமிட் ஸ்கூலு, சாரி பிரமிட் ஸ்கூல், அந்த பிரமிட் டெம்பிள்லாம் ஒரு வாட்டி வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அரிக்கமேடு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுவும் போக முடியல. அது இன்னொரு வாட்டி வரும்போது தான் அது ரெண்டு பிளேஸும் போய் பார்க்குற மாதிரி. சரி, ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாடா, பாய்.
அரிக்கமேட்டில்.